கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து கேட்டுக்கிட்டு, அப்படியா ஆடி மாதத்துக்கு அப்போ கடற்கரை ஓரமாக வந்து புருஷனுக்காக வந்து சமைச்சு கொடுத்துட்டு இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, நமக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கு போயிட்டு வந்து ரேவதி வந்து ஆசை ஆசையாக வந்து கார்த்திக்காக சமைச்சு முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ரேவதி பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் மறைஞ்சிருந்து மாயா கேட்டுட்டு, நீங்கள் இன்னும் சேர்ந்து வாழல, அந்த ஒரு விஷயம் நீ வந்து போதும் எனக்கு, நீ போய் காதலை வந்து அவன்கிட்ட சொல்லு ராஜா கிட்ட, அந்த சமயம் உனக்கு நான் யாருங்கிறத காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கடற்கரைக்கு வா, எதுவாக இருந்தாலும் அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அங்கே கோவத்தோடு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அதை வந்து ரேவதி கவனிக்காமல் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா இந்த பக்கம் நவீனுக்கு ஃபோன் பண்ணி கடற்கரைக்கு வந்துரு, உன்கிட்ட வந்து பேச வேண்டியது இருக்குது, உனக்காக நான் ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே துர்கா சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன எல்லா ஜோடிகளும் வந்து கிளம்பி போகிறப்ப அப்போ நம்ம மட்டும் இருக்கக்கூடாது, நம்மளும் ரோகிணியை அழைச்சிட்டு கடற்கரை ஓரமாக கை கோத்து நடந்து அப்படியே வந்து ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங் பண்ணி போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மயில் வாகனம் வந்து ரோகிணி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. துர்கா முதல்ல வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் தலானியெல்லாம் வச்சுட்டு தூங்குற மாதிரி வந்து போர்வையை வச்சு மறைச்சி ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் துர்கா கிளம்பி வெளியில் போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ரேவதி வந்து கார்த்தியை வந்து உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்னை வந்து கொஞ்சம் கடற்கரை ஓரமாக வெளியில் அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இந்த நேரத்தில் போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரேவதி சொன்னோன்னே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி காரில் அழைச்சிட்டு அப்படியே வந்து வந்துட்டுருக்காங்க. என்ன ரேவதி ஏதோ ஒரு வந்து சர்ப்ரைஸுன்னு சொன்னேன், ஆனால் இப்போ வரைக்கும் எதுவுமே பேசாமையே இருக்கியே. இல்லை பொறுமை பொறுமை, நான் வந்து கடற்கரைக்கு வந்து நம்ம போவோம்ல அங்கே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கடற்கரையில் இந்த பக்கம் வந்து பெஞ்செல்லாம் போட்டுட்டு அதில் சாப்பாடு எல்லாமே வந்து கேரியர்லாம் எடுத்து முன்னாடியே வந்து இலையோடு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன ரேவதி இங்கே வந்து டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து ரெடியாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உனக்காக தான் வந்து நான் ஆசையாக சமைச்சு முன்னாடியே வந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் வைக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா அப்படி என்ன விஷயம் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்திகிட்ட வந்து நான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் உன்கிட்ட வந்து நிறைய கோவப்பட்டிருக்கேன் உன் மேலே, அதான் தெரியுமே ரேவதி மறுபடியும் ஏன் அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சம் பேச விடு, இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாம் பாட்டி சொன்னாங்க, இந்த விஷயம்லாம் எனக்கு வந்து தெரியாமையே போயிடுச்சு, இப்போ தான் வந்து ஆடி மாதத்தில் இப்படி ஒரு விஷயம் வந்து எனக்கு இருக்குதுன்னு தெரியும், உனக்காக புருஷனுக்காக ஆசையாக சமைச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அப்போ தான் கார்த்திக் வந்து புரியுது, ரேவதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் உன்னை வந்து மனசார வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து தன்னோட காதலை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. கார்த்தி வந்து இந்த பக்கம் எதுவும் சொல்லாமல் இந்த பக்கம் வந்து க்யூட்டாக வந்து பார்த்துக்கிட்டே வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன ராஜா பதிலே சொல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்து கனவு கண்டாங்கல்ல, அவங்க கார்த்தி வந்து கட்டி பிடிச்சிட்டு ரோஜா பூ கொடுக்குறதோட வந்து நினச்சி பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் ஓ கனவா, என்ன நான் காதில் வந்து சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொ கேட்குறப்ப வந்து இந்த பக்கம் வந்து ஆ சொல்லிட்டேன் ரேவதி அப்படின்னு கார்த்தி வந்து க்யூட்டாக வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இங்கே பார்த்தா மயில் வாகனமும் துர்கா எல்லாருமே வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து நின்று மறைஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நவீன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன ஆச்சு திடீர்னு வந்து வர சொல்லியிருக்க அப்படிங்கிறப்ப, அதான் சொன்னேன்ல உன்னை பார்க்கணும் போல் இருந்துச்சு, ஏன் நான் கூப்பிட்டா வரமாட்டியா அப்படின்னு வந்து துர்கா கேட்டோடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உட்காரு, உனக்காக தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், முதல்ல சாப்பிடுன்னு சொல்லிட்டு நவீனுக்கு சாப்பாடு வந்து இந்த பக்கம் இலையில வந்து கொடுத்து துர்கா வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து மயிலும் வந்து ரோஹிணியை அழைச்சிட்டு அப்படியே வந்து நம்ம பையனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கோத்து அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அவங்க மனசு விட்டு பேசட்டும், நம்ம தொந்தரவு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வந்து துர்காட்ட சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே போயிட்டுருக்காங்க. அதோட இந்த பக்கம் பார்த்தா மாயா வந்து என்ன இவ்வளோ நேரம் நான் காத்திருந்ததே வந்து நீ உன் காதலை சொல்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து அப்படியே அந்த பக்கமாக யாரும் எதிர்பார்க்காத நேரமாக பின்னாடி நடந்து வந்துட்டுருக்கதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.